பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். சிவமாகலாம் வாருங்கள். சிந்தனையை சிந்தையில் ஏற்றி நித்தமும் பயணிப்பது நித்திய கருமம். அத்தகைய புண்ணிய பேறு கிடைக்க பெற்றால் நீங்கள் சிவமாவது உறுதி. எத்தனையோ மதங்கள் அதனை சார்ந்த தெய்வங்கள் எல்லாம் ஏட்டு சுரக்காய்தான். சிவபோகத்தை உணர்வதற்கு நீங்கள் அனுப்பப்படுகிறீர்கள். அந்த யோகம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கமுடையவர்கள் நம் சித்தர்கள். அந்த சிவத்தை அடையாமல் தடுத்தவர்கள் பாவிகள். அந்த பாவிகளையும் மீறி சிவத்தை உணர்ந்தவன் மரணத்தின் வாசலை அறிந்தவனாக, மனித வாழ்வை உணர்ந்தவனாக தாமே பரமாக வாழ்வான். அல்லாதோர் ஆசையினாலே மனத்தை செலுத்தி அச்சத்துடன் அஞ்சி அஞ்சி வாழ்வார்கள் என்பதனை உணர்ந்து அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்தி சமூகம் சமத்துவமாக ஞானமுடன் வாழ வழிகாட்டுவார்கள். பிரபஞ்ச சக்தியே தெய்வமாக இருந்து சகல விதமான எல்லா உயிர்களுக்கும் அதுவே ஜீவனாக இருக்கிறது. அதனை புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியம் செய்தவர் ஆவர். அப்படி அடைந்தவர் கோடியில் ஒருவரே என்கிறார் அகத்திய மாமுனிவர். அவன் பிழைப்பிற்காக அவன் மார்க்கம், மதம், சமயம் எல்லாம் செய்து உங்களை நன்றாக ஏமாற்றுகிறான். நீங்கள் மிகவும் கவனமாக செல்வதாக நினைத்து மூட நம்பிக்கையில் சுழன்று புலம்புவீர்கள். இறுதியில் ஏதும் அறியாமல் நிற்கப் போகிறீர்கள். அப்படி கோடியில் ஒருவனுக்கு கிட்டுவதே இந்த பெருநிலை. பார்த்து பயணப்படு பத்திரமாக என்கிறார் அகத்திய மாமுனிவர். தத்துவங்களை உணராது தெய்வத்தை வழிபடுகிறான். இல்லாத பொய்களை சொல்லி பிழைப்பதற்கு அந்தணன் பெயரில் நாமம், பட்டை, வாசனை திரவியம் எல்லாம் போட்டு ஒன்றும் இல்லாததற்கு திருநாமம் பாடி ஏமாறுவது வீண் முயற்சியே. ஞானத்தை காட்டி தயங்காமல் பிழைக்கின்ற ஞானம் வேறு. ஆனால் அது ஞானமல்ல. கதைகள், புராணம் என்று இயல்பிற்கு ஒவ்வாத சாத்திரங்கள் சொல்லி தாம் பிழைக்க வழி செய்து கொண்டோர் ஞானமின்றி வாழ்விழப்பர். அவ்வாறே வியாசரும் மாட்டிக்கொண்டார் என்கிறார் அகத்திய மாமுனிவர். உங்கள் மனதில் எழுகின்ற எண்ணங்களை உணர்ந்து உங்களின் இயலாமை யாதென்று உணர்ந்து நீங்கள் அறிவோடு ஒன்றி மும்மலமன்றி முத்தி தருவோனை புரிந்து கொள்வது ஒரு வகை ஞானம். உங்கள் அறிவு புற செயல்களை நிர்வாகம் செய்யும் பொழுது அது ஆசையின் அபலையின் வேடிக்கையாகவே தெரியும்.
அத்தனையும் தெரிந்தும் அமைதியாக அதனை நிர்வாகம் செய்ய முயலுவதுதான் ஞானத்தின் முதல் நிலை. உங்கள் எல்லா மன பிரச்சனைகளுக்கும் எண்ணங்களே காரணம். உங்கள் அறிவு உங்களின் மனதை நிர்வாகம் செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு செயல்படுவதுதான் ஞானம். ஆனால் மனமானது எண்ணங்களை எழுப்பாமல் இருக்காது. அத்தனையும் வினைக்கொப்ப நிகழும். அந்த எண்ணங்கள் உங்கள் அறிவின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை என்று புரிந்து கொண்டபோது சிந்தனை உண்டாகும். அதுவே உங்களின் ஞானம். உங்கள் எண்ணங்கள் தான் உங்களை இயக்குகின்றது. நல்ல எண்ணங்களே நல்ல மனிதர்களை உருவாக்கும். ஆகையினாலே எல்லா சித்தர்களும் நல்ல எண்ணங்களோடு மனிதர்கள் வாழ வழி சொல்கிறார்கள், வழி காட்டுகிறார்கள். போலி குருமார்களை நம்பி உருவமில்லாத ஒன்றை வழிபட்டு ஏமாறாதீர் என்று கண்டிக்கிறார்கள். மனதிடம் மகிழ்ச்சியான எண்ணங்கள் மட்டுமே வேண்டும். கோபம், துக்க எண்ணங்கள் வரக்கூடாது என்று உங்கள் மனதிடம் மனோதிடத்துடன் உங்களின் அறிவு ஒரு கோரிக்கை வைத்தால் அதனை உங்கள் மனது கேட்குமா என்ன? ஆகையால் உங்கள் மனம் உங்கள் அறிவின் கைகளில் இல்லை என்பதனை நீங்கள் அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ளலாம். ஏனெனில் பழக்க வழக்கம் அப்படி இருக்கிறது, சமூகம் அப்படி பரவி கிடக்கிறது. மனமானது புறத்தில் நடப்பவற்றை ஆராய்ச்சி செய்து அதையே பிரதிபலிக்கிறது. அது மனதின் இயற்கை. உங்களின் அறிவு முயற்சி செய்து முயற்சி செய்து விரும்பாதது விரும்பியது என்பதனை உணர்ந்து மனதை வெல்வதற்காக ஆயத்தப்பட்டு போரிட்டு கொண்டிருக்கும். அந்த முடிவில்லா போராட்டத்தில் பற்றுகளாலும் சுற்றத்தாலும் விளையும் வினைகளை கண்டு வியப்பும் சலிப்பும் ஏற்படுவதை உணர்வீர்கள். செய்வதெல்லாம் வீண் முயற்சி என்று உங்கள் அறிவு புரிந்து கொள்ளும் பொழுது பிரபஞ்சம் உங்களுக்கான வீடு பேற்றை காண்பிக்கும். அப்போது உங்கள் முயற்சியை முழுமையாக கைவிட்டு உங்களை அகத்தோடு இணைத்து அகச்சரணாகதி ஆவீர்கள். ஆகையால் ஞானம் என்பது ஒரு அறிவுபூர்வமான புரிதல். சும்மா இருப்பது என்பது நம் முயற்சியால் வருவதன்று, முயற்சியை கைவிடுவதால் வருவது. இந்த உண்மையை எவரும் கடைபிடித்து புரிந்து கொள்ள முடியும். ஞான புரிதலுக்கு பின் உங்கள் மனம் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் இயற்கையாக இயங்க தொடங்கி விடுகிறது. எப்போதும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மட்டுமே எதிர்பார்த்து மனதிடம் தேடிக்கொண்டு இருந்த உங்களின் அறிவு தேடுதலை நிறுத்தி விடுகிறது. மனதில் ஓடும் உணர்வுகளுடன் போராடி புதுப்பித்துக் கொள்வதை நிறுத்திவிடுகிறது. நீங்கள் வெல்மனமாக சுதந்திரமாக இருப்பதை உணர்வீர்கள். ஒரு குழந்தையானது இப்படி சுதந்திரமாக இருக்கின்றது. எல்லா மகான்களும் ஞானிகளும் இப்படி சுதந்திரமாக பிரபஞ்சத்தோடு ஒன்றிதான் தனி பிரம்மமாக வாழ்கின்றார்கள். ஞானத்தை யார் விளக்குவார்கள்? அது எப்படியானது என்பதனை புரியாததால் பலரும் ஞானம் என்ற பெயரில் ஏமாற்றுதல் செய்யும் போலிகளை நம்பி சக்தியை இழக்கின்றனர். ஞானம் என்பது கற்றல் அல்ல, அது உங்கள் அறிவு சம்பந்தப்பட்டது. உங்கள் வாழ்க்கை அனுபவம்தான் ஞானம் பெறுவதற்கு பயிற்சியாக இருக்கிறது. அதற்கு எந்தவித முயற்சியும் தேவையில்லை. இத்தனை துன்பமும் வேதனையும் உங்களை ஏன் நொறுக்கி போட்டது? நம்பிக்கை வைத்தது யாவும் ஏன் தகர்த்தது, பொய்யாக்கியது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள பிரபஞ்ச துணையுடன் அறிவோடு இயங்குவதே ஞானம். அதன் பிறகே உணர்வீர்கள். இங்கு நாம் கொண்டிருக்கும் பற்றின் பணி வேறு, தாம் வந்ததன் பணி யாதென்று அவ்வாறு நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வை சுருக்கி பார்ப்பதே ஞானமாகும். அப்போது நீங்கள் மட்டுமே அங்கு இருப்பீர்கள். எதுவுமே இருக்காது, இருப்பதை போன்று இருந்து இல்லாமல் போகும் என்ற பிரபஞ்ச உணர்வை பெறுவதே உயரிய ஞானம். இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்கள் அறிந்து என்ன பயன்? உங்களை அறியவில்லை என்றால் எந்த புண்ணியமும் இல்லை. நீங்கள் அறிந்தவைகள் உங்களுடைய பிறவி பிணியை போக்காது. அதாவது தன்னை அறிய வேண்டும் அகப்பேய், சாராமல் சார வேண்டும் பிள்ளை அறிவதெல்லாம் அகப்பேய், பேயறிவு ஆகும் அடி ஒப்பனை அல்லவடி அகப்பேய், உன் ஆணை சொன்னேனே அப்புடன் உப்பெனவே அகப்பேய் ஆராய்ந்திருப்பாயே. ஆகையால் தன்னை உணர்ந்து தான் யார் என்பதை அறிந்து இந்த பிரபஞ்சத்துடன் இணைந்து இருப்பதுவே பேரறிவு. உங்களை தவிர பிறவற்றை அறிவதெல்லாம் பேயறிவு என்கிறார் அகப்பே சித்தர். கூடங்கள் மாடங்கள் கோபுர மாபுரம் கூடவே வாராதடி, கும்பாய் கூடவே வாராதடி என்கிறார் குதம்பை சித்தர். அப்படி எல்லா சித்தர்களும் பலவாறு சொல்லியிருக்கிறார்கள். அதனால் கள்ள மனத்தை அறுத்து மாயையை வென்றார்கள். உங்கள் மனதோடு எப்போதெல்லாம் முரண்பட்டு நிற்கிறீர்களோ அப்போதெல்லாம் இறைவனோடு முரண்பட்டு நிற்கிறீர்கள். உள்ளத்தை, அதாவது இறைவனை அறிய விடாது கள்ளமனம் உங்களை மாயைக்குள் அடிமையாக்கி பிரபஞ்சத்தோடு இரண்டர கலக்க முடியாதவாறு மாற்றி உங்களை உடலாலும் மனதாலும் தினம் தினம் நரகத்தில் இருக்க வைக்கும். ஆகையால் பிரபஞ்சத்தோடு இரண்டர கலக்க தெரிந்தவருக்கு மட்டுமே சிவம் கைவசம் ஆகும் என்கிறார் குதம்பை சித்தர்.
இருள் மாயை உன்னுள் இருக்கும் இறையை உணர விடாது என்ற உண்மையை உரக்க சொன்னவர்கள் நம்முடைய சித்தர்கள். அவர்களே சிவமானார்கள். பொய்யை உண்மை என்று கூறும் போலியான குருமார்கள், தங்களை தாங்களே விளம்பரம் செய்து பற்றோடு வாழும் பாமர கோடீஸ்வர போலி ஞானிகள் எவரும் சிவமாக முடியாது. ஆகையால் மாயைக்கு அடிமையான மனிதன் சவமாகிறான். மாயையை அடிமையாக்கிய சித்தர்கள் சிவமானார்கள். சித்தாந்த பாதையை பற்றுவோம். பரமாக விளங்கும் சித்தர்களை வணங்கி சிவமாவோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். ஓம் நம சிவாயம்.